ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ரெண்டு பாட்டி சமைக்கிறாங்க. அதை பாருங்க.
இன்னும் ரெண்டு பாட்டி.
ஒரு சின்ன பாட்டி, ஒரு பெரிய பாட்டி. பாட்டி இங்க ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
நீங்க பாருங்க, இன்னைக்கு கருவாட்டு குழம்பு தான் வைக்கிறாங்க.
ஹாய்.
கருவாடு, மொச்சப்பயிறு எல்லாம் போட்டு இன்னைக்கு குழம்பு வைக்க போறாங்க.
கத்திரிக்காய் போடுவோம்.
கத்திரிக்காயும் போடுறாங்க.
கருவாடு, மொச்சப்பயிறு, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு இப்போ ஒரு குழம்பு வைக்க போறேன். அதை நீங்க பாருங்க.
பாட்டி.
கருவாடு, கத்திரிக்காய், மொச்சக்கொட்டை எல்லாம் போட்டு தக்காளி, வெங்காயம், மல்லி, சீரகம் எல்லாம் போட்டு அதை ஒரு மசால் பண்ணி கருவாட்டு குழம்புல ஊற்றி ரெடி பண்ணலாம்.
ஆ ஆ ஆ ஓகே, டேஸ்டா இருக்குமா?
சூப்பராக இருக்கு.
அப்பனா இன்னைக்கு ஒரு புடி.
ஒரு பொடி பிடிப்போம்.
ஆ ஓகே.
பற்ற வைக்க போறேன் பாருங்கள்.
ஏன் பாட்டி உங்களுக்கு விறகு அடுப்புல சமைக்கிறது?
விறகு அடுப்புல சமைச்சா தான் சூப்பரா இருக்கு.
ஆ.
இந்த அடுப்புல சமைக்கிறது இருந்தாலும் அது நல்லா இருக்காது. அது இப்போ உள்ள நாகரிகம் உள்ள காலத்துல நீங்க செய்யறீங்க. நாங்கெல்லாம் விறகடுப்புல செஞ்சுதான் சூப்பரா செஞ்சு சாப்பிடுவோம். அதனாலதான் எங்களுக்கும் கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டமா தெரியாதே.
அது கஷ்டமா இருக்காதா? புகை வரும்.
இப்ப இருக்கிற பொண்ணுங்களுக்கு வேணா உங்களுக்கு கஷ்டமா தெரியல, எங்களுக்கு கஷ்டம் தெரியாது.
இதுதான் கஷ்டமா இருக்கு.
ஆமா, இதுதான் கஷ்டம் எங்களுக்கு. ம்.
வெங்காயம் தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கணுமா? எண்ணெய் ஊத்தணுமா ஊத்தக்கூடாது?
இப்ப அதெல்லாம் எங்களுக்கு சர்வீஸ் ஆகிருச்சு.
ஆ,
நீங்க இப்ப இந்த நான்சன் சட்டி வச்சு ஆக்குறீங்க.
ஆ,
நாங்கெல்லாம் மண் சட்டியில செய்து எங்களுக்கு அது பழக்கமாகிருச்சு.
ஆ. ஓ,
எண்ணெய் ஊத்தி போட்டாத்தே நாங்க கரண்டியை விட்டு தொலை. அப்போல்லாம் கரண்டி இல்லை, அகப்பை தொட்டாங்குச்சியில அகப்பை செய்து அதுல கிளறி விட்டு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு எங்களுக்கு பழக்கம்.
ம், ம், ம். டாடிஸ் லிட்டில் பிரின்சஸ் எல்லாம் பாத்துக்கோங்க.
கூட தேட மாட்டோம். விளக்கெண்ணெய் ஊற்றி வெங்காய மிளகாயை வணக்கி நாங்கள் அப்பாவெல்லாம் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பழக்கம்.
ம், ம், ம்.
இப்போ கண்ட கண்ட எண்ணெயெல்லாம் ஊற்றி உடம்ப கொடுக்குறாங்க.
உடம்ப கெடுத்தாரு.
அதே மாதிரி நானும் செய்ய போறப்போ சாம்பார் தூள் முன்ன மட்டும்தான் போட்டு சமையல் பண்ணுவீங்க. நாங்கள் அந்த காலத்துல உள்ளதை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். இந்த சீரகம் போடுறோம் பாருங்க, சீரகம் போடுறேன், இந்த மல்லி பொடி போடுறோம் பாருங்க. இதெல்லாம் போட்டுட்டு நாங்கள் அந்த சாம்பார் தூளை போடுவோம். வீட்லயே அரைச்சா குழம்பு பொடி. நீங்க இந்த சாம்பார் தூளை வாங்கி ஒரு 4 நாள் போட்டு விடுவீங்க. நாங்கள் எதாவது போடணுமோ எல்லாம் போட்டுக்க இன்னைக்கும் செய்வோம்.
சைஸு புளி போதும். இந்த புளி, 4 தக்காளி, முட்டு வெங்காயம், முட்டு சீரகம், முட்டு மல்லித்தூள், சாம்பார் தூள்.
இப்ப என்ன பண்ண போறோம்?
எண்ணெய் ஊற்றி காயை வணக்கி, காயும் மொச்சப்பயிறு வணக்கி வேக விட போகிறேன்.
ஓகே.
நீங்கெல்லாம் அப்போ வைப்பீங்க ஈயச்சட்டியில சில்வர் குண்டாவில் குழம்பு வச்சு குடிப்பீங்க. நாங்கள் அந்த காலத்துலயாட்டவே வரும் மண் சட்டி வச்சு குழம்பு வைக்கிறோம், அதையும் பாருங்க.
இப்ப எல்லாமே ஈய சட்டியெல்லாம் இல்ல பாட்டி, சில்வர் குண்டா வந்துருச்சு.
சில்வர் குண்டாவில் வச்சா எங்களுக்கெல்லாம் பிடிக்காது. இன்னும் நாங்கள் அந்த மண் சட்டிலே வச்சு குடிப்போம்.
தேவையான அளவு எண்ணெய் ஊத்திக்கணுமா?
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி காயை வணக்கணும். அளவுக்கு மீறி வேணும் கருவாட்டு குழம்பு.
வெந்தயம்.
கடுகு வெந்தயம் போட்டு கொஞ்ச நேரம் பொரிய விட்டு மசாலா அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சிருவோம். இருக்கு.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை போட்டாச்சு. பாருங்க. தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றி
வேக விடணும். அதான் மூடி போடணும்.
மூடி போடணுமா?
முன்னையெல்லாம் நாங்கள் உரலுக்கல்லில் போட்டு ஆட்டுவோம், இல்லைன்னா அம்மிக்கல்லில் வச்சு அரைப்போம். இப்போ மிக்சியில் அடிக்கிறீங்களா? இப்போ மிக்சியில் போடணும். கிராமத்துக்கு போகும்போது வேண்டாம் அம்மிக்கல்லுலையோ இல்லை ஆட்டாங்கல்லுலையோ ஆட்டிக்கலாம். இப்போ இந்த கிராமம் இப்போத்த பிள்ளைகளுக்கு மிக்சி தான் மெயின். இப்போ மிக்சிலே அடிச்சு ஊற்றிக்குவோம். இந்த தேங்காய் வச்ச கருவாடு கத்திரிக்காய் போட்டு குழம்பு வைக்க மாட்டோம். இப்போ இருக்கிற பிள்ளைங்க ஒரு கொஞ்சம்னாலும் சில்லு வச்சா தப்பா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக கொஞ்சம் தேங்காய் அதில் கூட்டணி போடுறோம்.
இவ்வளவு போதுமா? இப்பவே வாசமா இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க, வாசம் இருக்குதா?
மசாலா போடாமே வாசமா இருக்கு.
சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தானே தெரியும் வாசம் அடிக்கிறது அடிக்காது.
வெந்துருச்சான்னு பாக்குறீங்களா? வெந்துருச்சா?
கொஞ்ச நேரம் வேகணும். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் மசாலா ஊற்ற போறோம் பாருங்க. முன்ன கல்லில் ஆட்டி ஊற்றுவோம், இப்போ மிக்சியில் ஆட்டிக்கிட்டு ஊட்டிக்கிட்டு இருக்குது.
பத்தாதடா. வச்சும் பிரயோசனம் இல்லை.
என்ன இன்னைக்கு நல்ல வாசம் அடிக்குது வீட்டுல, சூப்பர் வாசம்.
வாங்க தம்பி, சோறு கிடைக்காது தம்பி.
என்ன கருவாட்டு குழம்பா?
ஆமா.
செம வாசமா இருக்கு. நல்லா
ஏன் இதுக்கு முன்னாடி கிச்சன்ல வாசம் அடிக்காதா?
அடிக்கும், இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாசமா இருக்கு.
தம்பி, இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு சோறு கிடைக்காது தம்பி.
ம், ஆமாம்மா, அதுவும் நல்ல வாசம் அடிக்கும்.
கிழவிய கிழவிய நினைச்சு அந்த பொண்ணு நம்ம மனைவிய தோட்ட
சரி. ஏன் பாட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
ரெடி.
சாப்பிடலாமா?
சாப்பிடலாமா?
ஓகே.
சாப்பாடு குழம்பெல்லாம் ரெடி. இப்போ நாங்க சாப்பிட போறோம். பிள்ளைங்க நாங்கெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்றோம், கேளுங்க.
பாட்டி சமைச்சு முடித்ததும் நாங்கள் எல்லாருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். டேஸ்ட் ரொம்பவே பிரமாதமாக இருந்துச்சு. மைக்கு சார்ஜ் இல்லாதனால ஒர்க் ஆகலை, அதனால் நாங்கள் பேசினது எதுவுமே கேட்கல. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா, பாட்டியோட சமையல் இன்னும் எது மாதிரி வேணும்னு சொல்லி நீங்கள் எனக்கு வந்து கமெண்டில் சொன்னீங்கன்னா அந்த மாதிரி வீடியோஸ் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுற ட்ரை பண்ணுறோம். பாட்டி சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. பாப்பா அவங்க ரெண்டு பேருமே வீட்டில் இல்லை, ஏன்னா இன்றைக்கி ஸ்கூலு, அதனால ஸ்கூல் போயிட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது நம்ம வீடியோஸ்லேயே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வீடியோவாக இருக்கும். ஏன்னா நம்ம பாட்டியை வச்சு சமைக்க வச்சுருக்கோம். டேஸ்ட்டு சொல்லவே வேணாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இதே மெத்தடில் சமைச்சு பாருங்கள். மண் சட்டி இல்லைன்னா பரவாயில்ல, சாதா சட்டியிலேயே சமைக்கலாம். இதே மாதிரி எங்கள் ஃபேமிலி பற்றி நிறைய வீடியோஸ் இனி வந்து அப்லோட் பண்ணுவோம். கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.